வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் bread sweet sandwich எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பிரெட் எடுத்து அதில் சைட் பார்ட் எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணதுக்கு பின்னால் அதை இப்போது ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ரிமைனிங் பிரெட் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வானலில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். நாங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண எண்ணெய் தான் எடுத்துருந்தோம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ பிரெட் எல்லாமே நல்லா கோல்டன் ஃப்ரை ஆனதுக்கு பின்னால் அது வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் 1 கப் ஜீனி எடுத்துக்கலாம். ஜீனி பாகு ரெடி பண்ணுறதுக்காக அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு பின்னால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அது கூட ஏலக்காய் தூள் சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ சீனி பாகு லைட்டாக ஆனதுக்கு பின்னால் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை அது கூட சேர்த்துடலாம். பிரெட் எல்லாமே நல்லா ஜீனி பாகில் நல்லா ஊறணும். அதுக்கு முன்னாலே பின்னாலே நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஜீனி பாகில் பிரெட் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. அதை இப்போ வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் 3/4 டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். பால் ஹீட் ஆகும் போதே அது கூட 6 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் எல்லாமே சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பால் பவுடர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சதுக்கு பின்னால் அது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பால்கோவா ஸ்டேஜுக்கு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பால்கோவா ஸ்டேஜ் வந்ததுக்கு பின்னால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி ஜீனி பாகில் ஊற வச்சுருந்த ப்ரெட்டை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால்கோவா ஸ்வீட்டில் அதில் அப்ளை பண்ணி விட்டுறலாம். எல்லா சைடும் நல்லா அப்ளை பண்ணதுக்கு பின்னால் இன்னொரு ப்ரெட்டை எடுத்து அது மேலே க்ளோஸ் பண்ணிடலாம். இதே மாதிரி ரிமைனிங் இருக்க ப்ரெட் எல்லாத்துலேயும் நம்ம செஞ்சிடலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஸ்வீட்டியான bread sweet sandwich ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் white rose journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
வரட்டா.